சேலத்தில் வந்து சண்டமாருதம்னு ஒரு பத்திரிக்கை, டிஆர்எஸ் வந்து சண்டமாருதம்னு ஒரு பத்திரிக்கை நடத்துகிறாரு. இந்த பத்திரிக்கை ஆசிரியராக வந்து கண்ணதாசன் வேலை பார்த்தாலும். அதுக்கப்புறம் இல்ல ஜோதி அப்படிங்கிற படத்தில், இல்ல ஜோதி படத்துக்கு மொத்த படத்துக்குமே கண்ணதாசன் கதாவசனம் ஞாபகம் வச்சுக்கணும். இல்ல ஜோதி வந்து சிவாஜியும் பத்மினி நடித்த படம். அதுக்கு மொத்த படத்துக்கும் வசனம் எழுதியவர் கண்ணதாசன். படம் எடுத்தாச்சு. படம் முடித்து போட்டு பார்க்கும்போது ஏதோ கொஞ்சம் படத்துக்கு பெப்பு கம்மியாக இருக்குது, ஏதாவது ஓரங்க நாடகம் சேர்த்தா பெட்டரு அப்படின்னு சொல்லும்போது ஓரங்க நாடகம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்போ வந்து கருணாநிதி இவரெல்லாம் ஜெயில் இருக்காங்க. கண்ணதாசன் இல்லாமல் அந்த கல்லடை கள்ளக்குறிச்சி போராட்டத்தில் வந்து ஜெயில் இருக்காங்க. அந்த டைமில் கேட்குறாங்க, மூணாக்கானா நீ வந்து ஓரங்க நாடகம் எழுதி கொடுன்னு டிஆர்எஸ் கேட்குறாரு கருணாநிதியை. கருணாநிதி சொல்கிறார், என் நண்பன் வந்து படம் பூரா எழுதியிருக்கான் கண்ணதாசன், கண்ணதாசன் வருத்தப்படுமா? கண்ணதாசன் கேட்டு அவர் ஓகேன்னு சொன்னால் எழுதி தரேன்னா கண்ணதாசன் எழுதிக்க வந்துட்டார். அப்படி இல்ல ஜோதி படத்திலே அனார்கலி என்று ஒரு ஓரங்க நாடகத்துக்கு கலைஞர் தான் வசனம் எழுதினார். அவர் எங்கிட்டே சொன்னார், கண்ணதாசன் அனுமதி வாங்கித்தான் எழுதினேன் அப்படின்ட்டு. திருக்குவளை ஒரு சாதாரண ஊர். இந்த திருக்குவளையில் முத்துவரன்னு ஒரு ஒரு நாடி ஜோசியம் பார்க்குற ஆள், நாட்டு வைத்தியம் பார்க்குற ஆள். அவருக்கு பிறந்த பையன் கலைஞர் கருணாநிதி. சின்ன ஓட்டு வீடு. அந்த வீட்டில் பிறந்தவன் முகலாய சாம்ராஜ்யம் எப்படி இருக்கும், மாட மாளிகை எப்படி இருக்கும், கூடக்கோலம் எப்படி இருக்கும், நீச்சல் குளம் எப்படி இருக்கும், யானை சேனை படங்கள் எப்படி, இத்தனையும் மனப்பாடம் பண்ணி கற்பனையாக செய்து அந்த திருக்குவளையில் இருந்த சின்ன பையன் பன்னெண்டாம் கிளாஸ் ஃபெயிலு, ஞாபகம் வச்சுக்கணும். கருணாநிதி பன்னெண்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவர். அவர் எழுதுறார். அனார்கலி கதை உங்களுக்கு தெரியும். சலீமுக்கு ஒரு பையன், சலீம் ஒரு பையன் தான். அவன் வந்து அக்பருடைய மகன். அக்பரின் மகன் வந்து ஒரு ஆடல் ஆடகின்னா டான்ஸ் ஆடுற பொண்ணு. ஒரு ராஜகுமாரன் வந்து ஒரு டான்ஸ் ஆடுற பொண்ணு லவ் பண்ணால் ராஜா சும்மா இருப்பானா? முடியாது சொல்லி சொல்கிறாங்க. அவன் கேட்க மாட்டேன்னா சலீம் வந்து நான் அனார்கலி தான் கல்யாணம் பண்ண சொல்கிறான். வேறு வழி இல்லாமல் சலீமுக்கு மதுவை ஊற்றி கொடுத்து அவனை குடிக்க வச்சு மயங்க வச்சுட்டு அனார்கலி உயிரோடு சமாதி ஆக்கி விட்டார்கள். புரிஞ்ச என்னன்னு சாவடிக்கலை, சமாதி கட்டி உயிரோடு அவன் வச்சு கடைசி கல் மேலே வச்சு உயிரோடு இருக்கிறான். சமாதி மூடிட்டாங்க. இப்படி வந்து உயிரோடு சமாதி வச்சுட்டாங்க அனார்கலிக்கு. இது வந்து போதை தெளிந்த உடனே சலீமுக்கு தெரியுது, அனார்கலி எங்கன்னா உங்கள் அப்பா உயிரோட சமாதி வச்சுட்டான்னு சொன்னான். அப்போ வந்து கருணாநிதி எழுதிய வசனம் சாகா வரப்பட்ட வசனம். அதை சொல்ல எப்படின்னு கேட்டு பாருங்க.
அனார் அனார் மறைந்து விட்டாயே என் மாசற்ற ஜோதிமலையே, பெண்ணின் பெரும் பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, என் கண்ணில் படாமல் உன் கட்டழகை கல்லறைக்குள் மறைத்து விட்டார்களா மாபாவிகள். காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டே, கவிஞர்களிடம் தொழுத்தழைகளா கற்பனை ஆரமே, சிரித்து சிரித்த உன் சிங்கார முகத்தை எரித்து கெடுக்க வேண்டாம் என்று கல்கொட்டி மூடினரோ கல்லின் முறைய மனமடையோர். பாவிகள் அனாகடிய அனா என் அனாகடியை அழித்து விட்டீர்கள், என் இதய ஜோதியை அணைத்து விட்டீர்கள், அமர வீணையை ஒழித்து விட்டீர்கள், காதல் மகா காவியத்தின் சிரஞ்சீவி கதாநாயகியை கல்லறைக்குள் மூடிவிட்டீர்கள், அவள் அழகை மறைத்தீர்கள். ஆனால் அற்ப சந்தோஷக்காரர்களை அவளை சலீம் நெஞ்சத்திலிருந்து எடுத்து யாருக்கும் துணிவில்லை, யாருக்கும் திறனில்லை. நாடோடியாம் அவள், நாடாள வேண்டிய நாம் நான் என் சுட்டவர் அசைவுக்கு எட்டுத்துக்கும் பணியுமாம், படைவல உண்டாம் எனக்கு தடைபல கடக்கலாமாம் நான். பெரிய ஊர் போல அரண்மனை, பிரம்மாண்டமான கோட்டை, எடுபிடி ஆள் அம்பு யானை சேனை ஏராளம் ஏராளம், மணிமுடி உண்டு பணியூரி பலவருவர், மந்தமாற வேண்டுமா அதற்கு ஒரு பூஞ்சோலை, நீந்தி விளையாடவா அதற்கு ஒரு நீரோடை, பட்டி வைத்த தலையிலே பாதம் பட்டால் நோகுமே என்று கவலைப்பட கணக்கற்றோர், மொட்டு வைத்த மல்லிகை நல்லா முல்லை நல்லா மஞ்சத்தில் பரப்ப என்று யோசிப்போர் ஆயிரம் ஆயிரம். இவ்வளவும் இருந்தென்ன, இத்தனை சுகமும் கிடைத்தென்ன? இதயத்தில் குடியேறி விட்டவளை ஏற்றுக்கொள்ளும் சக்தி இல்லாத எனக்கு, விரும்பியவளை அடைய சுதந்திரம் இல்லாத எனக்கு இவ்வளவு இருந்தென்ன, இல்லாவிட்டால் என்ன? அரண்மனை ஏன், ஆடம்பரம் ஏன், அரசு வாழ் ஏன், என் ஆணை கேட்க ஆயிரம் ஆட்கள் ஏன் ஏன் ஏன்? அனார் உன்னை அடையமான அந்த பாவிக்கு இவ்வளவும் ஏன்? உயிரோடு உன்னை சமாதி வைப்பதை தடுக்க முடியாத இந்த அடிமை ராஜகுமாருக்கு ராஜ்யம் தான் ஏன்? நீ இல்லாத பூமியிலின் அன்பே எனக்கு வாழ்வுதான் ஏன்? அக்பரின் மகன் ஒரு நடனமாதை காதலிக்க கூடாதாம். என் காதலியை விழுங்கியுள்ள கல்லறையே நீ சொல், ராஜ்ய அந்தஸ்து குறைந்து விட்டே என்று நீ அவளை விழுங்கிவிட்டாய். முஸ்லே பாதுஷா அக்பர் ஒரு ராஜபுத்திர ஜோதிபாயை மணந்து கொள்ளலாமாம். அந்த ஜோதியின் மைந்தன் ஒரு நடன சுந்தரை காதலிக்க கூடாதாம். என் காதலை விழுங்கியுள்ள கல்லறையே நீ சொல், நீ வழங்கியுள்ள தீர்ப்பு நல்ல தீர்ப்பு தானா சொல். சொல்ல மாட்டாய், சொல்ல மாட்டாய். உனக்கு உயிர்களை குடிக்கத்தான் தெரியும், உனக்கு உயிர்களை குடிக்கத்தான் தெரியும். இதோ அந்த வேலையை செய், உனக்கு பழக்கமாக அந்த வேலையை செய். அனார் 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 அந்த சமாதியில் மோதி செத்து போகிறான். இதுதான் கதை. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கலைஞர் எழுதியிருக்கிறார்.
Audio Jungle.